இந்த நேரத்திலும் நம்ம இரண்டாவது வார்த்தையை தியானிக்கவிருக்கிறோம். லூக்கா 23 அதிகாரம் 43வது வசனம். எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அல்லேலூயா. இந்த வசனத்தை தியானிக்கும்படிக்காய் லதா முன்பாக வருவார்கள்.
ரெண்டாவது வார்த்தைக்காக நாங்கள் கடந்து செல்வதற்கு முன்னே சின்ன ஒரு ஜெபத்தை செய்வோம். அப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜா. கர்த்தரே, நீர் ஆண்டவரே, இந்த 7 வார்த்தையும் இந்த நாளில் ஆண்டவரே, நீ இந்த கல்வாரியில் பொழிந்த வார்த்தைகள் இந்த நாளில் எங்களுக்குள்ள ராஜா இன்னும் ஆண்டவரே ஊடுருகி உமது நாமத்தை உயர்த்தும்படியாக ராஜா கர்த்தர் நீங்கள் கிருபை கொடுங்க. நான் அல்ல ராஜா, நீரே இந்த வார்த்தையோடு இருந்து நீர் பேச போகிற அந்த கிருபை தயவுக்கு உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. ஆமென், ஆமென். எடுக்கப்பட்ட வார்த்தை வந்து, இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதாவது அந்த மெய்யாகவே என்று சொல்லும்போது அதில் ஒரு அழுத்தம் இருக்கேன். மெய்யாகவே, சும்மா நான் இருப்பேன்னு சொல்கிறேன், மெய்யாகவே தான் ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறபடியாக அது மெய்யாகவே ஆண்டவர் சொல்கிறார். அப்போ நாங்கள் இந்த நேரத்தில் பார்த்தா அந்த 2 கள்வர்கள் மத்தியில் தான் இயேசு அழிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது நாங்கள் இன்றைக்கு கண்ணுக்கு முன்பாக எல்லாரும் கண்ணுக்கு முன்பாக ஒரு இயேசுவையும் 2 கள்ளரையும் அந்த சிலுவையில் அறைந்த மாதிரி நீங்கள் கண்ணுக்கு முன்னாக வைத்திருங்க. அப்போ தான் அதை சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் அந்த அந்த ஒரு வல்லமை இறங்கி வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஹல்லேலூயா. அப்போ அந்த இயேசுவானவரை நடுவுலையும் 2 பக்கம், வலது பக்கம் இடது பக்கம் ஒரு கல்லறை வைத்து அறைந்திருக்கிறாங்க. அந்த ரோமர் காலங்களில் வந்து அதாவது மரண தண்டனை கொடுக்குற நேரத்தில் வந்து அவர்களுக்கு வந்து அந்த சிலுவையின் சட்டம்தான் இது செய்கிறது. அப்போ அதாவது அவர்களை கொடூரப்படுத்தி அடித்து எல்லாம் செய்கிற நேரத்தில் அது ஒரு ஒரு சட்டம். ஆனால் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்குற நேரத்தில் வந்து சிலுவையில் அடிக்கிற காரியத்தை தான் நாங்கள் அதில் பார்க்குறோம். ஆனால் பாருங்கள், அந்த இடத்துல வந்து 2 பேர் வலது பக்கம் இடது பக்கம் கல்லறை வச்சு நடுவில் இயேசுவை வச்சதுக்கே ஒரு காரணம் ஒன்று இருக்குது. என்னென்னா, அதாவது இவர் தான் பிரதான கள்ளர், பிரதானவன மாதிரி நீங்கள் அந்த படங்களை பார்க்குற நேரத்தில் அவரை உயர்த்திட வச்சிருக்கிற மாதிரி மற்றதை கொஞ்சம் பதிச்சு பதிச்சு வச்சுருப்பாங்க. அப்போ எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு காரியத்தையும் ஒவ்வொரு ஒரு சிந்தையும் எங்களுக்கு இன்றைக்கு இந்த நாளில் வெளிப்படுத்துறதா இருக்குது. அப்படி அவர்கள் வந்து அந்த ஜனங்களெல்லாம் ஆண்டவரை துப்பி ஏளனம் பண்ணி எல்லாம் செய்து கொண்டு வந்து அந்த சிலுவையில் கூட அவரை நடுவில் வைத்து இடது பக்கம் வலது பக்கமும் ஒரு கல்லனை வைத்து நாங்கள் செய்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட அந்த ஜனங்களெல்லாம் அவரை அவமானப்படுத்த வேணும், நிந்திக்க வேணும், இவர் தான் பிரதானவர் என்று சொல்லி மற்றவர்களுக்கு காட்ட வேணும் என்று சொல்லி அப்படியாக அந்த இடத்துல வந்து சிலுவையில் ஆண்டவர் அடிக்கப்பட்டிருக்கு.
ஆனாலும் கூட அந்த இடத்துல பாருங்க, ரெண்டு கள்ளர்கள் இருக்கிறார்கள். ஒரு கள்ளன் முதலாவது நாங்கள் பார்த்தோம், அந்த அதாவது இயேசுவானவர் அந்த முதலாவது வார்த்தை மன்னிக்கிறார். அதாவது அதே ஜனங்களை தன்னையே அடித்து துன்புறுத்தின பண்ணின மக்கள் தான் இந்த இடத்துல வந்து தன்னையே இதில் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்காக ஆண்டவர் சொல்கிறார். இப்போ பாருங்கள், பொதுவாகவே நாங்கள் வந்து எங்களையே ஒருத்தர் துன்புறுத்தி பண்ணினா அல்லாட்ட எங்களை அடித்து அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள வெறுப்போம். ஆனால் அந்த நேரத்தில் இவ்வளவு பாடுகளெல்லாம் ஆண்டவருக்கு வந்தும் அந்த முதலாவது வார்த்தையில் வந்து அவர் வந்து இவர்களே மன்னியும் என்று சொல்கிறார். அப்போ அந்த மன்னியும் என்று சொல்ல போனால் இயேசுவோட அன்பு எவ்வளோ அன்பாக இருக்குது. தன்னை அடித்தவனே, தன்னை கண்களை பிடிங்கப்பட்டவனையும் கூட அவர் அந்த இடத்துல மன்னிக்கிற வார்த்தையாக பார்க்குறார். ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது வார்த்தை வந்து இன்றைக்கு நீ என்னுடன் கூட இருப்பேன்னு சொல்லி அந்த வார்த்தை வரும்போது முதல் ஆண்டவர் ஜெபிக்கிறார், இவர்களை மன்னிங்கன்னு சொல்லி பிதாவிடத்துல கேட்கிறார். ரெண்டாவது பாருங்க, அந்த இடத்துல அந்த கள்ளன் சொல்ற வார்த்தை என்னண்டா, ஹalleluya ரி கரபலபஷி கரபலப சந்தோரியா ஹalleluya ஹalleluya. பாருங்க, அதுல சொல்றான், மற்றவன் 40வது வசனத்துல, மற்றவன் அவனை நோக்கி, இந்த ஆக்கினைக்கு உட்பட்டவனாய் இருந்து தேவனுக்கு பயம் இல்லையோ, நாமோ நியாயத்தின்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பிக்கத்தக்கவைக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாத ஒன்றை நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டார். அப்போ பாருங்க, அந்த வலது பக்கத்துல இடது பக்கத்துல இருக்கிற, அதாவது வலது பக்கத்துல இருக்கிற அந்த கள்ளன் இயேசுவை பார்த்து என்ன, இடது பக்கத்தில் இருக்கிறவன் ஆண்டவரை தூசிக்கிறான். ரைட்டா? நீர் தேவன், அதுல பாருங்க, நீ தேவனா இருந்தா உண்மையை ரட்சித்து என்னைய ரட்சியும் ஒரு அவமானமா கதைக்கிறாங்களே. அப்போ அந்த இடத்துல பாருங்க, அந்த வலது பக்கத்துல இருக்கிறவன் சொல்றான், நாங்கள் உண்மையாவே பாவம் செய்தோம், ஆனால் பாவம் செய்தபடியே இந்த தண்டனையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், ஆனால் இவரோ பாவம் செய்யாம ஏற்றுக்கொள்கிறன்னு நாங்கள் இதை பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல பார்க்குற நேரத்தில் அவன் என்ன செய்யறான், அந்த இயேசுவை பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு மனம் திரும்புகிற தன்மை வந்திருக்குது. அதாவது நாங்கள் பாவம் செய்து நாங்கள் தண்டனை அனுபவிக்கிறோம், ஆனால் இயேசுவோ பாவம் செய்யாதவரா தண்டிக்கப்படுறார். ஆனால் இடது பக்கத்தில் இருக்கிறவன் அந்த இடத்துல வந்து ஆண்டவரை என்ன செய்யணும், பரிகாசம் பண்ணுறானே. அப்போ பாருங்க, அந்த இடத்துல அவன் அப்பதான் ஆண்டவர் வந்து மறுமொழி அடுத்தது கொடுக்கிறார், இன்று நீ என்ன, இன்றைக்கு நீ என்னுடன் கூட பரதேசியத்திலே இருப்பாய் என்று மெய்யாகவே சொல்றேன். அப்ப அவன் வந்து அந்த இடத்துல ஒரு விண்ணப்பத்தை செய்யறான். முதலாவது இயேசு இவர்களுக்காக மன்னிங்கன்னு சொன்னா, ரெண்டாவது வார்த்தையில பார்த்தா அதாவது அந்த இவ்வளோ பாவங்களும் அக்கிரமங்களும் செய்த அந்த கொலை பாதர்களும் சொல்ல போனால் அந்த நாளில் அக்கிரமக்காரர்களாக இருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து ஏதாவது கொலை செய்தோ அவங்கள அடித்தோ அதுதான் எங்களுக்கு ஒரு என்ன சொல்ல போனால் எங்களுக்கு அது வெற்றின்னு நினைக்கிறாங்க. அப்படியான மக்களை தான் நாங்கள் அடிக்கப்பட்டு கொண்டு வர நேரத்தில் அவர் வந்து அந்த கொலைக்காரன் இயேசுவை பார்த்து மனம் திரும்புகிறாரு பாருங்க. அப்போ ஈவன் இன்னும் அந்த அதிகாரமாக தான் இருக்கிறார். அதிகாரமாக இருந்தபடியே தான் அவர் அந்த இடத்துல சிலுவையில வந்து ஆண்டவரை ஏளனப்படுத்துறார். அப்போ தான் ஆண்டவர் வந்து அதுக்கு பதில் கொடுக்கிறார் அந்த மகனுக்கு, இன்றைக்கு நீ என்னுடன் கூட இருப்பாய். ஹல்லேலூயா. அப்படி நாங்கள் இந்த நேரத்தில் பார்த்தா இன்றைக்கு ஆண்டவரும் இதே வசனத்தில் எங்களுக்கும் உங்களுக்கும் இன்றைக்கு அநேக காரியத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்துறார். அதாவது இன்று நீ மனம் திரும்பினாய், இன்று நீ மனம் திரும்ப முடியும், நாளைக்கு அல்ல. ரட்சிப்பினால் இன்றைக்கு. அப்ப இன்றைக்கு நீ மனம் திரும்பினா நான் உன்னையே ஏற்றுக்கொள்ளுவேன் என்றுதான் இந்த வசனத்தில் நாங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி அந்த இடது பக்கத்தில் இருக்கிறவனை போலத்தான் இன்றைக்கு அநேகர் வந்து ஆண்டவரோட சத்தியத்தை அறிகிறோம், மெசேஜை கேட்குறோம், சத்தியம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கு, எல்லாம் இருந்து இன்னும் அந்த கடின இருதயமாக இருக்கும்போது அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது, அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் சொல்கிறார், ரட்சிப்பை எப்படி பெற முடியும்? தன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட்டால் ஒழிய. அப்ப அவன் பாருங்க அந்த பாவத்தை அறிக்கையிடுகிறான், ஆண்டவரே என்ன நினைத்தருளும் உண்டு. அப்ப அவன் ஆண்டவரே நான் அது செய்தேன் இது செய்தேன்னு அவன் அதில் வச்சு சொல்ல இல்லை. ஆண்டவரே உமது ஸ்தானத்தில் என்ன நினைத்தருளும் என்று சொன்னதுல அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறாரு. அந்த கன்சர்ன்ல பார்க்கும்போது அவர் அந்த ஜெபத்தை செய்கிறார் ஆண்டவரே என்று. ஆனால் அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் அந்த அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீ கரபலப ஷிக்கரபலப சந்தூரியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டபடியா இந்த நாளில் கர்த்தர் எங்களுக்கு அந்த வார்த்தையை கொடுக்குறார். இன்றைக்கு யாராவது இந்த இடத்துல மனம் திரும்பாமல் இருக்கலாம். இல்லாட்டா நாங்கள் எந்த நேரம் ஒரு சிலர் வந்து எந்த நேரம் வந்து ஐயோ நாங்கள் செய்த பாவம் தான் எங்களுக்கு இப்படி இப்படி அந்த பாவத்தின நினைவே தான் இருக்கும். ஐயோ ஆண்டவர் எங்களுக்கு நான் செய்த பாவத்துக்கு தான் நான் இந்த கஷ்டம் படுறேன், இந்த பாவத்துக்கு தான் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நாங்கள் எங்களுக்குள்ள மனசுக்குள்ள அநேகருக்கு இந்த நாள் அப்படி இருந்து கொண்டிருக்கோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அந்த கல்வாரி சிலுவையில் வந்தால் ஒழிய எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் அது மன்னிக்கப்படுதுன்னு சொல்கிறான். அதே தான் அந்த வசனத்தை தான் ஆண்டவர் இந்த இடத்துல வந்து ரெண்டாவது வார்த்தையாக அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அவனுக்கு தெரியும், இதுக்கு அவனுக்கு தெரியாது பாருங்க, இதுக்கு பிறகு ஆண்டவர் அங்கே 6வது 7வது வந்து இது எல்லாம் முடிந்ததுன்னு சொல்ல போகிறான். அப்போ முடிந்ததுக்கு பிறகு ஒன்று நடக்க போகிறது இல்லை. ஆனால் அவன் வந்து பாருங்க, அது அறியறதுக்கு முதலே அந்த ரட்சிப்புக்கெல்லாம் கடந்து வர்றாரு. வர்ற நேரத்தில் பாருங்க, அவனுக்கு வந்து அந்த இன்றைக்கு அந்த ரட்சிப்பை அவனை பெற்றுக்கொண்டான். அதே நேரத்தில் இடது பக்கத்தில் இருக்கிற அந்த கள்ளன் அந்த ரட்சிப்பை அடையலையே. எவ்வளோ பாவம் செய்து இருந்தாலும் அந்த கடைசி நிமித்தத்தில் ஆண்டவர்கிட்ட வந்து பாவத்தை செய்யலையே. அப்போ திரட்சியில் கிழிக்கப்பட போது, பூமி அந்தகாரப்பட போகுது எல்லாம் இருந்தும் அவன் அதுக்கு முதல் அந்த ஆண்டவர்கிட்ட அந்த விண்ணப்பத்தை கேட்டபடியா ஆண்டவரும் அந்த அந்த பாவியானவர்களுக்கு தான் ஆண்டவர் வந்து முதலாவது எங்களுக்கு. அப்போ எங்களுக்குள்ளே வந்து எத்தனையோ காரியங்கள் எங்களுக்குள்ள இந்த நாளில் இருக்கலாம், வேதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் விட்டு ஆண்டவரிடத்துல நாங்கள் வந்து மனம் திரும்பும் போது அந்த ரட்சிப்பு ஆண்டவர் அந்த ரெண்டாவது வார்த்தையில் காண்பிக்கிறார். அந்த ரட்சிப்பின் ஊடாகத்தான் வலது பக்கத்தில் இருக்கிற கள்ளன் வந்து ஆண்டவரோட அன்றைக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஹல்லேலூயா. அப்படியே நாங்கள் இப்படி இந்த நாளை நாங்கள் பார்க்குற நேரத்தில் அதே போல் இன்றைக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும் ஆண்டவர் வரப்போகிறார், ரெண்டாவது உலக யுத்தம் வந்து நாங்கள்லாம் அழிய போகிறோம், ஆண்டவடா அதாவது ராஜ்யங்கள் வரப்போகுது அப்படி என்ன எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் கடைசியில் வார்த்தையில் மத்திய மாக்களையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம். கடைசி காலங்களில் யுத்தங்களும் யுத்தண்ட செய்திகளையும் கேட்பீங்க, ஆண்டவரை அன்பு இல்லாமல் போவோமுண்டு அப்படியெல்லாம் இந்த நாளில் நடக்குது. ஆனால் கேட்டும் இன்னும் ஒருத்தருமே மனம் திரும்பாத மாதிரி இடது பக்கத்தில் இருக்கிற கல்லணை போல தான் இந்த நாளில் கூடுதலாக ஜனங்கள் இருக்கிறார்கள், இன்னும் அறியாமல் இருக்கிறார். ஆனாலும் பாருங்க, அவன் வந்து இயேசுவை பார்த்தோன்னு அந்த ரட்சிப்பு அவனை அடைஞ்ச பிறகு அவனுக்கு அவன் அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டான். இவனோ நித்திய ஜீவனை பெறாதபடி அழிகிற அக்கினிக்குள்ள வைக்கப்பட்டிருக்கான். ஹல்லேலூயா. இதுக்காக ரெண்டு வசனத்தை நான் காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர் 4:27 எடுப்போமா? ஹல்லேலூயா. ஆமேன், ஆமேன். அடுத்ததையும் வாசிங்க பாஸ்டர்.
ஏரோதும் பொந்தியு பிலாத்தும் புறஜாதிகளோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூட நீர் அபிஷேகம் பண்ணின உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவுக்கு விரோதமாய் மெய்யாகவே குற்றம் கூறினார்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவர் உண்மை, அதாவது சிலுவை பாடு வந்து இன்றைக்கு நேற்று வந்தது இல்லை, அது பிதாவின் சித்தத்தின்படி அது முன்குறிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அதை தான் நாங்கள் இந்த வசனத்தில் பார்க்குறோம் வடிவா. அந்தபடியே உம்முடைய கரம் உம்முடைய ஆலோசனையை முன் குறித்தவைகளை யாவையும் செய்யும்படிக்கு. இதைத்தான் நாங்கள் பார்க்குறோம். இதை ஏற்கனவே 7000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயாவில் நாங்கள் அதே வசனத்தை நாங்கள் பார்க்குறோமே. ஏசாயா 53:12 நாங்கள் எடுப்போமா இருந்தால், அவர் ஏசாயா 53:12, அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் நின்று அக்கிரமக்காரில் ஒருவராக எண்ணப்பட்டு அவர்களுடைய பாவங்களை தாமே சுமந்து அக்கிரமக்காரராக வேண்டி கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான் அவர்களுக்கு சொந்த கொள்ளையாக பங்கிட்டு கொள்வார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, அவட ஆத்மா மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படும் என்று சொல்லி என்னத்துக்காக ஒப்பு கொடுக்கப்படுது? எங்களுக்காகவும் இன்றைக்கு உங்களுக்காகவும் உண்டு. அந்த பாவத்துக்காக ஏசாயாவில் அந்த நாட்களே முதலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அந்த காரியம் நிறைவேறும். அதுக்காக யாருக்காக? எனக்கும் உங்களுக்குமாகத்தான். ஆனபடி தான் அந்த கள்ளனை வந்து 2 பேர் கள்ளனை அன்றைக்கு போட்டிருக்காங்க. ஏன் 3 பேரை வச்சிருந்தா அது வேற மாதிரி போகும், 4 பேரை வச்சிருந்தா வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் ஆனபடியே 2 கள்ளரை வச்சதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் பிதா செய்யும் போது ஒவ்வொரு காரியத்தையும் திட்டம் தெளிவாகத்தான் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப மரணத்துக்கு அதாவது ஒப்பு கொடுக்கும் படியாக ஏசாயாவில் அந்த நாட்களே ஆண்டவர் எழுதியிருக்கிறார். அந்த வெளிப்பாட்டை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எதில்? புதிய ஏற்பாட்டில். பழைய ஏற்பாட்டின் நிழல் புதிய ஏற்பாட்டில் அது நிவர்த்தியாகி கொண்டிருக்குது. ஹல்லேலூயா. அப்படியே நாங்கள் அடுத்த வசனத்தையும் பார்ப்போம். அல்ல 1 தீமோத்தேயு 2:4 பார்ப்போமா இருந்தா, 1 தீமோத்தேயு 2:4 எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவையும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப அவருக்கு வந்து எல்லாரும் மனம் திரும்பணும் தான் ஆசை. அதாவது வலது பக்கத்தில் இருக்கிற கள்ளன் மாத்திரம் இல்லை, எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் என்னிடத்துல வாங்கன்னு சொல்லி எவ்வளவு ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். அவ்வளோ பாடுகள் பட்டும் எவ்வளவு அந்த கேடு அடைஞ்சும் இவர்களை மன்னியும் என்று சொன்ன தேவன் வந்து எவ்வளவு அவர் வந்து கடைசி நேரம் மட்டும் ஜனங்கள் யாராவது ரட்சிக்கப்படுவார், இன்றைக்காவது ராஜா யாராவது என்னிடத்துல மனம் திரும்புவாரான்னு சொல்ல. நீங்கள் சொல்ல போனால் யாருமே எந்த தெய்வமே எந்த மனுஷரோ தங்களை துன்புறுத்தின அல்லாட தங்களுக்கு தண்டனை கொடுத்தது அல்லாட தங்களை அவர்கள் மீது நான் காரி துப்பின முகத்துக்கு யாரும் அன்பு செலுத்த மாட்டாங்க. ஆனால் இவர் 100க்கு 100 மனிதர், ஆனால் 100க்கு 100 தெய்வமாய் இருந்து அந்த பிதாவின் சித்தத்தை இந்த சிலுவையில செய்ய வந்தபடினா எல்லாத்தையும் அவருக்கு தாங்கவும் அந்த அதாவது பிதாவுண்ட தாகம் என்னன்னு சொல்லி அவருக்கு தெரியுது. ஹல்லேலூயா. ஆனால் பிதாவுண்ட தாகம் எதுன்னு சொன்னபடியே தான் வருற நிந்தைகள் அவமானங்கள் போராட்டங்கள் வந்தாலும் அதை சகிக்கிற தன்மை. அப்போ பாருங்க, இந்த சிலுவையில இருக்கிற நேரத்தில் கூட மற்றவனை இவ்வளவா பேசுறானே, நீ தெய்வமாக இருந்தா உண்மை ரட்சித்து கொள்ளும். அப்போ அது ஒரு எளிவான. இப்போ சில நேரத்தில் வந்து அப்படித்தானே நடக்குது. ஓ உங்களுக்கு எல்லாம் செய்யணும் தான் நீங்கள் செய்து கொள்ளுங்கன்னு சில நேரத்தில் கதைக்கிறாங்களே. இப்போ ஏதாவது ஒன்று செய்வோமா இருந்தால் அது கொஞ்சம் பிள்ளையாக வந்துடும், உங்களுக்கு தானே எல்லாம் தெரியும் நீங்களே செய்யுங்க அப்படி சொன்னதில் எங்களுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு முக சுழிப்பு ஏற்படுது. ஆனால் கர்த்தர் பாருங்க, அந்த சிலுவையில் கூட அவன் அப்படி சொன்ன நேரத்தில் கூட அது செய்யலை. ஆனால் அவர் கவலைப்படுகிறார், இந்த நேரத்திலாவது இவன் என்னை ஏற்றுக்கொள்ள இல்லையே என்று. கடைசி வசனமாக பார்த்தா 2 பேதுரு 3:9 வசனத்தை நாங்கள் பார்ப்போமா? தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமக்கு வாக்குத்தத்தத்தை குறித்து தாமரமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி தம்மேல் நீடிய பொறுமையாக இருக்கிறார். தம்மேல் நீடிய பொறுமையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ அவர் வந்து சினங்கொள்ளாத தேவனாக இருக்கிறார். எல்லாரையும் வா வான்னு சொல்கிறாரே. ஹல்லேலூயா. விலையும் இல்லாமல் பணம் இல்லாமல் என்னிடத்துல வந்து முண்டு கொள்ளுங்கண்டு. என்னத்தை முண்டு கொள்றது? ஹல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாங்கள் முண்டு கொள்ளும் போது எல்லாமே கூட வந்துருமே. ஹல்லேலூயா. அப்போ அவரோட நாங்கள் ரட்சிப்பை நாங்கள் எடுத்துட்டோம் வந்து அவரோட புள்ள, அவரோட புள்ள என்ன ராஜாவோட புள்ள, ராஜாவோட பிள்ளைந்தா நாங்களும் என்ன ராஜாவோட பிள்ளைகளாக தான் இருப்போமே. ஹல்லேலூயா. ரிக்கரபலப சந்தூரியா. ஒரு எம்பசட மகள்னு சொன்னால் அவளுக்கு ஒரு தெம்பு இருக்குமே. நான் எம்பசட மகள், நான் ராஜாட மகள்ன்று சொன்னதில் அந்த ஒரு தெம்பு இருக்கு. அப்படித்தான் நாங்கள் ராஜாதி ராஜாவா கத்தாதி கத்தராக இருக்கிறோம். அந்த தேவண்ட ரட்சிப்பை நாங்கள் எடுப்போமா இருந்தா உலகத்தையே நாங்கள் ஜெயங்கொள்கிற பிள்ளைகளாக இருப்போம். ஹல்லேலூயா. ஓ து கரப ரப ரிக்கரிபல கரபலப சந்தூரியா நீமல கரபலப. கடைசி வார்த்தையாக எசேக்கியரில் விடிச்சு நாங்கள் முடிப்போம். எசேக்கியர் 18:23 27 வாசிப்போம்.
எசேக்கியேல் 18:23. ஹல்லேலூயா.
துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ? அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அப்ப துன்மாக்கரை தான் ஆண்டவர் கேட்கிறார். துன்மாக்கரையும் பாவிகளையும் தான் ஆண்டவர் தன்னிடத்துல வாங்கணுங்க. துன்மாக்கரை என்ன, துன்மாக்கத்திலேயே சாகுறானே. இந்த அவனுக்கு பாவம் அவனுக்குள்ள அது வந்து பெருகி பெருகி கொண்டே இருக்குது. அப்போ சில நேரத்தில் பார்த்தா பாவம் பெருகிற நேரத்தில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் ஒரு சொல்ல போனா குடிகாரனப்பா, நான் ஒன்றுக்குமே உதவாதவன், நான் ஆண்டவரை விட்டு தூரமாக இருக்கேன், எனக்கும் உங்களோட ஆண்டவருக்கும் கை வச்சாலும் எட்டாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியான ஜனங்களாக தான் இருக்கான். அப்போ ஆண்டவர் சொல்கிறான், அப்படியான ஜனங்களை தான் எனக்கு துன்மாக்கர் கெட்டு போவது எனக்கு விருப்பம் இல்லை, பிரியம் இல்லை. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் எவ்வளோ நல்லவராக இருக்கிற இந்த நாளில் எங்களுக்காக அடிக்கப்பட்டு எங்களுக்காக அந்த துன்மாக்கருக்காகத்தான், துன்மாக்கராக நாங்கள் இருந்தோமே, நாங்களும் இந்த நாளில் வந்து இஸ்ரவேலுக்கு நாங்களும் புறம்பாக இருந்த எங்களே தான் ஆண்டவர் இந்த நாள் இஸ்ரவேலாக மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. நாங்களும் இன்றைக்கு எவ்வளோ துன்பங்கள், எவ்வளவோ நாங்களும் பாவங்கள் செய்தோம். எங்களை பாவங்களெல்லாம் நினைச்சா எத்தனையோ பேர் நாங்கள் என்னெல்லாம் செய்திருப்போம். ஆனாலும் இன்றைக்கு ஆண்டவர் விலையும் இல்லாமல் பணமும் இல்லாமல் என்னிடத்துல வந்து முண்ட கொள்ளுங்கன்னு சொல்கிற அது அந்த ரட்சிப்பின் சந்தோஷம், அந்த ரட்சிப்பின் வஸ்திரம், அந்த ரட்சிப்பின் அலங்காரம் எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தால் நாங்கள் பெஸ்ட்டாக இருப்போம். அப்படியாக அந்த ரெண்டு வார்த்தையை, ரெண்டாவது வார்த்தையை ஆண்டவர் பொழியும் போது அந்த வார்த்தை இன்று நீ என்னோட பரதேசத்தில் இருப்பாய் என்று சொல்லி அந்த விண்ணப்பத்துக்கு இந்த நாளில் நாங்கள் எல்லாரும் ஆண்டவரை கேட்போமா? ஆண்டவரே, நாங்கள் ரட்சிப்பை நாங்கள் ஆண்டவரே அப்பா அந்த ரட்சிப்பை நாங்கள் ஏதோ தானோன்னு நினைச்சோம். அந்த ரட்சிப்புன விலை எங்களுக்கு தெரியாமல் இருந்த, ரட்சிப்புன மதிப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனாலும் இந்த நாள் எங்களுக்கு அந்த ரட்சிப்பை நீங்கள் புதுப்பிச்சீங்களே ராஜா, அந்த வார்த்தையின் படி ராஜா, அந்த வார்த்தையின் படி இன்று நீ என்னோட பரதீசில் இருப்பான்னு சொன்னீங்களே ராஜா, எவ்வளோ நல்லவராக இருக்கிறீங்களே ராஜா. Thank you daddy, thank you ராஜா. இந்த வார்த்தைக்காக உம்மை சோத்திரிக்கிறோம், சோத்திரிக்க அந்த ரட்சிப்பை நீர் எங்களுக்கு தந்தீங்களே, அதுக்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.